Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, தூண்டில் புழுக்கள். இந்த மகா மாதிரி பெண்கள் தங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக இந்த மாதிரி செயலுக்கு தள்ளப்படுறாங்க. என்னதான் கதை கேட்போமா? தூண்டில் புழுக்கள். அன்று காலை சீக்கிரமே விழிப்பு வந்து விட்டது அவளுக்கு. நேற்று ஞாயிற்றுக்கிழமையானதால் அலுவலகம் இல்லாதது நிம்மதியாக இருந்தது. இன்று திங்கட்கிழமை போயாக வேண்டும். 9:30 மணிக்கெல்லாம் ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டாக வேண்டும். அதன்பின் உள்ளே நுழைந்து மேனேஜிங் டைரக்டர் எம் சிவக்குமார் என பெயர் பலகையிட்ட அறைக்குள் நுழைய வேண்டும். அதை நினைத்த போதே அடிவயிறு சுருண்டது. உள்ளே அமிலம் சுரக்க ஆரம்பித்தது. அவளை கண்டவுடனே அவனது முகம் இறுகும், கண்களில் கோபம் எட்டி பார்க்கும், பேச்சு சுறுசுறுவென்று காந்த தொடங்கும். ஏன் லேட்டு? என்ன கரெக்டா வந்திருக்க? கடிகாரத்தை பாரு, 10 நிமிஷம் லேட்டு. உங்க கடிகாரம் 10 நிமிஷம் ஃபாஸ்ட் சார். என் ரூம் கடிகாரத்தை பத்தி எனக்கே சொல்றியா என்று ஆரம்பித்து அரை மணி நேரம் நிற்க வைத்து டியூஷன் எடுப்பான். பின் குறிப்பிட்ட ஒரு ஃபைலை கொண்டு வர சொல்வான். அதில் 1000 தப்பு கண்டுபிடித்து முகத்தில் தூக்கி எறியாத குறையாக மேஜை மீது வீசுவான் அல்லது தரையில் விட்டெறிவான். சிதறி பறக்கும் காகிதங்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டு அவள் வெளியே வர வேண்டும். பின் மெதுவாக அத்தனை காகிதங்களையும் அடுக்கி மீண்டும் ஃபைல் பண்ண வேண்டும். ஃபைல்கள் தான் மாறுமே தவிர நிகழ்ச்சிகள் மாறுவதில்லை. நாள் தவறாமல் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அவள் வேலையில் சேர்ந்து ஒரு மாதம் ஆகிறது. இந்த ஒரு மாதத்தில் முதல் 15 நாட்கள் நல்லபடியாக தான் போயிற்று. மகா மகா என்று வாய் நிறைய கூப்பிட்டான். சிரித்தவாறே வேலை வாங்கினான். தப்பு செய்தால் மெதுவாக சுட்டி காட்டினான். பார்த்துக்க மகா, அடுத்த முறை இந்த தப்பு நடக்கக்கூடாது. நடக்காது சார், பார்த்துக்கிறேன். That's good. எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரம் புரிஞ்சுக்கிற மகா. தட்டி கொடுக்காத குறையாக சிரித்தான். கிட்டத்தட்ட 15 நாட்கள் இதுபோல் நிம்மதியாக தானே போயிற்று. அதன் பின் என்னவாயிற்று? ஏன் இவ்வாறு சிடுசிடுக்கிறான்? என்ன தப்பு செய்தோம்? நினைத்து நினைத்து பார்த்தாள். ஒன்றும் பிடிபடவில்லை. யாரிடம் இதை பற்றி பேசுவது என்று தெரியவில்லை. அலுவலகத்தில் 10 ஆண்களுக்கிடையே 3 பெண்கள் தான் இருந்தனர். நான்காவதாக தான் இவள் போய் சேர்ந்தாள். இவளுக்கு அவனின் காரியதரசி வேலை. ஜானகி டெலிபோன் ஆப்ரேட்டர். கிட்டத்தட்ட இவள் வயதிருக்கும். குழந்தையாக இருந்தபோது போலியோ வந்து வலது கால் சூம்பி போய் இழுத்து இழுத்து நடந்தாள். விஜயலட்சுமிக்கு கம்ப்யூட்டரில் வேலை. நல்ல கருப்பு, ஆனால் கலையான முகம், திறமைசாலி என பேசிக்கொண்டார்கள். மூன்றாவது டெய்சி. உயரமும் வாலிப்புமாக ஜாதி குதிரை மாதிரி ஆபீஸில் வலம் வருவாள். டெய்சி மேடம், டெய்சி மேடம் என்று எல்லோரும் அவளை சுற்றுவார்கள். எம்டியிடம் எது தேவை என்றாலும் சிபாரிசுக்கு டெய்சியிடம்தான் போவார்கள். என்ன மாயமோ, அவளிடம் கேட்டால் நடந்து விடுவதை இவளும் கவனித்திருக்கிறாள். இன்று 3 பேரிடமோ அல்லது அவர்களின் ஒருவரிடமோ இது பற்றி பேசிவிடுவது என்கிற முடிவுடன் தான் அன்று அவள் அலுவலகம் சென்றாள். அன்றும் அவனிடம் ஃபைலடி முகத்தடி எல்லாம் வாங்கி கொண்டு பகல் சாப்பாட்டு நேரம் வரை காத்திருந்தாள். வழக்கமாக தன் மேஜையிலேயே லஞ்ச் சாப்பிட்டு முடிப்பவள் டிஃபன் பாக்ஸுடன் அவர்கள் மூவரையும் தொடர்ந்து சாப்பாட்டு அறைக்கு போனாள். அவர்களுடன் அமர்ந்து தன் சாப்பாட்டு டப்பாவை திறந்தாள்.
என்ன மகா, இன்னைக்கு எங்களோடு சாப்பிட வந்திருக்க? ஜானகிதான் முதலில் ஆரம்பித்தாள். இல்ல, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்று தயங்கினாள். நீ என்ன கேட்க போறன்னு எங்களுக்கு தெரியும். நீயா கேட்கணும் தான் இத்தனை நாள் நாங்களும் பேசாமல் இருந்தோம், விஜயலட்சுமி சொன்னாள். நான் கேட்க போறது உங்களுக்கு எப்படி தெரியும்? அட, அதையெல்லாம் நாங்களும் அனுபவிச்சவங்க தானே. இது டெய்ஸி. அப்படின்னா எம்டி உங்களை சிடுசிடுத்தாரா? சிடுசிடுக்கிறது, ஃபைலை தூக்கி எறியறது எல்லாம் எங்களுக்கும் தான் நடந்துச்சு. ஆனால் இப்போ உங்க யார்கிட்டையும் கோபம் காட்டலையே. நாங்க ஆறின கஞ்சி பழைய கஞ்சி, நீதானே இப்ப பால் பாயாசம். புரியலப்பா. அவருக்கு தர வேண்டியதை நீ இன்னும் தரல, அதான் சிடுசிடுக்கிறாரு. தந்தா சரியா போயிடுவாரு. அவருக்கு தர என்கிட்ட என்ன இருக்கு ஜானகி என்று அதிர்ந்தாள் அவள். கால் நொண்டியான என்னை கூட விடல. கால் தானே நொண்டி, ஆனா உடம்பு நல்லா தானே இருக்குன்னு கேட்டாரு. எந்த குறையும் இல்லாம வேக வச்சு தோலுரிச்ச சேப்பங்கிழங்கு மாதிரி வெள்ளை வெளேர்னு லட்சணமான இருக்கிற நீ அவரை கண்டுக்காம இருந்தையானா விட்டுருவாரா? அவள் மனது பதறிற்று, உள்ளுக்குள் துடித்தது. அப்படியானால் அத்தனை கோபமும் அதற்காக? அதற்குத்தானா? பின்ன வேற எதுக்கு? பார்க்க நல்லா இருக்கான், பணக்காரன், ஆபீஸுக்கு சொந்தக்காரன். அப்படிப்பட்டவனை அவன்கிட்ட வேலை செய்யற நீ கண்டுக்கலன்னா தாங்குவானா? ஈகோ விட்டுருமா? ஆபீஸ் வேலை செய்யதானே வந்தேன், ஆபீஸ் வேலையில் இதுவும் அடங்கும். அப்படின்னா நீங்கெல்லாம்? மருட்சியோடு முகம் வெளிர குரல் கரகரக்க கேட்டவளுக்கு டெய்ஸி பதில் சொன்னாள். இத பாரு மகா, நாங்க 3 பேருமே வித் ஆன் வித்தவுட் இல்ல. இந்த சிவகுமார் மட்டும் இல்ல மகா. ஆபீஸுக்கு ஆபீஸ் மகளிர் மட்டும் நாசர்கள் இருப்பாங்க. ஆனா நாம ரேவதியோ ஊர்வசியோ ரோஹிணியோ கிடையாது. அது படம், அவங்களோடது நடிப்பு. ஆனா நம்முடையது நிஜம். எப்போதும் கசக்கும் சுடும் என்ற செய்தியின் குரல் இறங்கி தருதருத்ததை உணர்ந்தாள் அவள். என்ன செய்யறது மகா, வேலை அவசியம் தேவைன்னு தானே வரோம். வரும்போதே வீட்டு நிலைமையை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கல்ல. நம்ம தேவையும் இயலாமையும் புரியும் போது அதை உபயோகப்படுத்திக்கிறாங்க. வழி இல்லைன்னா விட்டு கொடுக்கணும், வழி இருந்துச்சுன்னா எட்டி உதைச்சிட்டு போகலாம். விட்டு கொடுக்க போறியா அல்லது எட்டி உதைக்க போறியான்றது உன்னை பொறுத்த விஷயம் மகா. அன்று இரவு முழுவதும் தூங்காமல் தவித்தாள். அவள் எப்படியாவது வேலையில் இருக்க வேண்டுமா என்று தோன்றியது. ஏற்கனவே ஒரு வருடம் வீட்டில் இருந்தாயிற்று. படிப்பிற்கு சம்பந்தமற்ற நிலை வேலைகள் செய்தாயிற்று. விற்பனை பெண் வேலையெல்லாம் கூட பார்த்தாயிற்று. அங்கெல்லாம் கூட சின்ன சின்னதா இது போன்ற தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்தன. அவர்கள் யாரும் முதலாளிகள் இல்லாத காரணத்தினால முறைப்பிலும் அதட்டலிலும் அடக்க முடிந்தது. ஆனால் இங்கு முதலாளியே இப்படி செய்கிற போது அவனுக்கு இணங்கி வேலையில் இருக்கத்தான் வேண்டுமா? அம்மாவிடம் சொன்னால் அரண்டு போவாள். ஏற்கனவே 10 மாத வீட்டு வாடகை பாக்கி. சாமான்களை எடுத்து வெளியில் வைக்கிற நிலைமையில் கிடைத்த வேலை. உடனடியாக வேலையை காரணம் காட்டி வீட்டை தக்க வைத்து கொண்டாயிற்று. இப்போது வேலை இல்லை என்றால் வீட்டின் சொந்தக்காரர் சாமான்களை வாரி வெளியில் வீச தயங்க மாட்டார். ஜானகியும் விஜயலட்சுமியும் டெய்ஸியும் கூட இது போன்ற சங்கடங்களுக்காகத்தான் பெரிதான சங்கடத்தை சகித்துக் கொண்டிருக்கிறார்களோ? புதுடெல்லியில் ஓடும் பஸ்ஸில் அந்த பெண்ணை சிதைத்ததற்கு இது போன்ற சிவகுமார்கள் வெளியில் தெரிய வராமல் ஏசி அறைக்குள் சிதைப்பதற்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
விழிகளின் ஓரம் நனைந்து தலையணையில் வழிந்தபோது பக்கத்து போர்ஷன் கடிகாரத்தில் மணி 3 அடிப்பது கேட்டது. மறுநாள் காலை முடிவு செய்ய இயலாத குழப்பத்துடனே அலுவலகம் கிளம்பினாள். டிஃபன் பாக்ஸை புடைவை தலைப்பாலால் துடைத்து அவளிடம் நீட்டிய அம்மா அவள் முகத்தை பார்த்து கொண்டே சொன்னாள். ரேஷன் அரிசி தீந்து போச்சு மகா, வீட்டில் 5 பேர் சாப்பிட்றோம். 1ஆம் தேதிக்கு மேலே தான் மறுபடியும் ரேஷன் அரிசி கிடைக்கும். ஆஃபீஸ் போகிற போது நாடார் கடையில் 10 கிலோ அரிசிக்கு சொல்லிட்டு போ. சம்பளம் வாங்கினதும் பணம் தர்றதா சொல்லு. அம்மாவை ஏறிட்டாள். என்ன மகா பார்க்கிற? ஒன்றுமில்லம்மா, கதவை போட்டுக்கோ, மளிகை கடையில் சொல்லிட்டு போறேன் என்று கூறிய போது போராட்டம் நின்று ஒரு முடிவிற்கு வந்தவளாக படியிறங்கி மெல்ல தெருவில் நடக்க ஆரம்பித்தாள் அவள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பெண்கள் தங்களோட குடும்ப நிலைக்காக தங்களையே விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இந்த தொழில்னு இல்லை, எல்லா தொழிலையுமே பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது கிடையாது. அங்கே பெண்களை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இதற்கு பெண்கள் சம்மதிக்கிறதும் சம்மதிக்காததும் அவங்கவங்களோட விருப்பம். ஆனால் ஒரு சில பெண்கள் தங்களோட குடும்ப நிலைக்காக இந்த மாதிரியான சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இது தவறா சரியா? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.